நான் போய் வருகிறேன். நிறைவு நிறைவு நிறைவு, மனம் நிறைவு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இன்றைக்கு தியாக ரமேஷ் அவர்கள் எழுதிய புத்தகம் விமர்சனம் செய்யப்பட்டது, அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த புத்தகத்தில் என்ன சொல்லப்பட வேண்டும்?
வாமா
ஒரு எங்களுடைய பேராசன் கலைத்தவர்கள் சொல்வார், படிப்பதில் கவிஞன் எங்கே வெற்றி பெறுகிறான்?
ஐயா, நீங்க வாங்க.
ஒன்று படைப்பதில் 50% வெற்றி பெறுகிறான், இன்னொன்று சுவைப்பதில் வெற்றி பெறுகிறான், சுவைஞர்களால் வெற்றி பெறப்படுகிறான்.
இந்த புக்கு தானே இருக்கு இருக்கு இருக்கியா?
அப்படி இந்த புத்தகம் சுவைஞர்களால் வெற்றி பெற்ற ஒரு புத்தகமாக இருக்கிறது.
வட்டாச்சு சும்மா காமியா.
50% அவர் படைக்கும் போதே வெற்றி பெற்று விட்டது. இன்றைக்கு 50% மனமது செம்மையானால் புத்தகம் சுவைஞர்களால் வெற்றி பெற்று இன்றைக்கு 100% வெற்றியிலே அடங்கியிருக்கிறது. இந்த ஆகச்சிறந்த புத்தகம், இந்த கவிதை புத்தகம் உலக மக்கள் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் செல்ல வேண்டும் என்று சொல்லி பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் மு. வசீர் அகமது. நான் தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியில் இளங்கலை 3ஆம் ஆண்டு படித்து வருகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சிங்கப்பூர் தமிழர் தியாக ரமேஷ் அவர்கள் எழுதிய புத்தகமான மனமது செம்மையான புத்தகத்தை நாங்களாம் விமர்சனம் செய்தோம், திறனாய்வு செய்தோம். ஒரு அருமையான புத்தகம். அதற்கு முன்னாடி எங்களையெல்லாம் பெற்றெடுத்த கவிஞர் நந்தலாலா அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. நந்தலாலா அவர்கள் எப்போதுமே இளைஞர்களை மேலே ஏற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அது இன்னைக்கு நிறைவேறிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று, அவர் அடிக்கடி எங்களிடம் சொல்லுவது ஒரு விஷயம்தான், எவ்வளவு பெரிய எழுத்தாளராக இருந்தாலும் எல்லோருக்கும் புரியும்படி எழுதுபவன் தான் ஆகச்சிறப்பான எழுத்தாளர் அப்படின்ட்டு. அந்த வகையில பார்த்தோம் என்றால் இந்த மனமது செம்மையான புத்தகம் என்பது ஒரு குறிப்பிட்ட தமிழ் அறிஞர்களோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சாராரோ படிக்கக்கூடிய புத்தகம் கிடையாது. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லோராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை படித்தால் உண்மையாலுமே உங்க மனம் செம்மையடையும் என்பது அனைத்து தமிழ் உறவுகளும் இந்த புத்தகத்தை படித்து பயன்பெற வேண்டும். ஏன்னா இந்த புத்தகத்தை நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களை நீங்களே அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறப்பான புத்தகம். தயவு செய்து வாங்கி படியுங்கள். உங்களினுடைய வாழ்விலும் இந்த புத்தகம் மனதை செம்மைப்படுத்தி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி. எனது பெயர் சுஜாதா சஞ்சய்குமார். நான் தூய வளனார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு இளங்கலையில் இயற்பியல் துறையில் படித்து வருகிறேன்.
வணக்கம். நான் வழக்கறிஞர் கோபால்சாமி. ஈனில் இலக்கிய இயக்கமும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸும் இணைந்து இன்றைக்கு எழுத்தாளர் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களுடைய மனமது செம்மையானால் அப்படிங்கிற இந்த புத்தகத்தினுடைய நூல் அறிமுக விழா நடைபெற்றது. இதுல அந்த புத்தகம் குறித்த விமர்சனம் வைப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் விருதாச்சலத்தை தான் பிறப்பிடமாக கொண்டவர். ஆனால் இப்போது சிங்கப்பூர்ல பணி நிமித்தமாக அங்கேயே குடியுரிமை பெற்று வசித்து வரக்கூடியவர். இந்த கவிதை தொகுப்பு அவருடைய ஆறாவது கவிதை தொகுப்பு. அதாவது நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது நூல்கள் வரிசையில இது அவருடைய ஏழாவது நூல். அதனால கவிதை தொகுப்பு அப்படின்னு வரும்போது ஆறாவது கவிதை தொகுப்பா இந்த நூல் வெளியாகிருக்கிறது. இந்த நூல்ல மிகச்சிறப்பாக 64 தலைப்புகளின் கீழே கவிதைகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி.
போறியா?
இது விமலா மட்டும் லாஸ்ட்டு
நீ படிக்க பேசி எடுத்துப்பா.
ரெண்டு வார்த்தை
அவர் விரும்புறாருல்ல.
சீக்கிரம்
என் பேர் விமலா. நான் தந்தை பெரியார் கல்லூரியில இளங்கலை தமிழ் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு ஈனில் இலக்கிய அமைப்பும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸும் இணைந்து நடத்தின தியாக ரமேஷ் அவர்களுடைய மனமது செம்மையானால் புத்தகத்தினுடைய நூல் விமர்சனம் ரொம்ப அருமையா இருந்துச்சு. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களை போன்ற இளைஞர்கள் வந்து இலக்கியத்துக்குள்ள வரணும் அப்படின்ற இவங்களுடைய ஆர்வம் எங்களை பெரிதும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. இன்னும் இந்த அமைப்பும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸும் சேர்ந்து பல இளைஞர்களை இலக்கியத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
வாழ்த்து மட்டும் சொல்லுங்கள்.
ஈனில் இலக்கிய மன்றம் மற்றும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ் புலவர் நந்தலாலா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலும் இந்த புத்தகத்தினுடைய மனமது செம்மையானால் தியாக ரமேஷுடைய புத்தகத்தினை கலந்தாய்வு செய்த மாணவ செல்வங்கள் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்கள். இளைய தலைமுறைகள் மென்மேலும் தமிழ் சமுதாயத்திற்கு தமிழ் தொண்டினை ஆற்றுவதற்கு பல வழியில் அவர்களை ஊக்கப்படுத்தி இந்த அமைப்பினை மேலும் வலுப்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு காலம் தமிழ் மக்கள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இளைய தலைமுறைகள் தமிழ் தொண்டினை செய்ய வேண்டும் என்று எங்களை போன்ற நடுத்தர மக்களும் பெரியவர்களும் அவர்களை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம். வி. சைவராஜ், திருச்சி அறிவாளர் பேரவையினுடைய தலைவர், கிழக்கிரங்கா நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற தலைமை ஆசிரியர் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.